ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி இங்கே பாருங்கள், காலையில் டிஃபன் வந்து கம்பங்கூழ் தாங்க பாருங்கள். தயிர், உப்பு, கம்பங்கூழ்லாம் போட்டு நல்லா இங்கே பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க. அப்படியே இங்கே பாருங்கள், உள்ளி வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் டிஃபனு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கம்பங்கூழ் வந்து ரொம்ப ரொம்ப உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் வாரம் இரண்டு முறை வீட்டில் செஞ்சு இப்படி குடிங்க. கை கால் வலி, முதுகு வலி இதுக்கெலாம் நல்லா கேட்குங்க கம்பங்கூழ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.